தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அருமை சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் வேல் முருகன் அவர்களை, இது கருத்தரங்கமா கவிதை அரங்கமா என்று யோசிக்க வைத்து உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வர்த்தக அணி செயலாளர் கவிஞர் காசிமுத்து மாணிக்கம் அவர்களை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி அவர்களை, மற்றொரு சட்டமன்ற உறுப்பினர் துணை பொதுச் செயலாளர் ஆளூர் ஷானவாஸ் அவர்களை, சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு அவர்களை, உரையாற்றவிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்களை, இந்த நிகழ்விலே பங்குகொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நூலை சிறப்பாக வெளியிட்டிருக்கின்ற இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கியிருக்கின்ற நக்கீரன் ஆசிரியர் கோபால் அவர்களை, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய இந்த சூழலிலே, அதுவும் குறிப்பாக இன்றைய தினம் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்திருக்கின்ற பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சியில் இல்லாட்டாலும் மக்களின் இதயத்தில் இருக்கின்றோம் என்று ஒரு மாபெரும் அண்டப்புழுகை மொழிந்திருக்கின்ற இந்த சூழலில் மோடி ஆட்சியினுடைய இருண்ட காலத்தை மிக நேர்த்தியாக பல்வேறு தரவுகளுடைய அடிப்படையில் அருமை சகோதரர் வன்னியரசு இந்த நூலிலே 21 அத்தியாயங்களிலே எழுதியிருக்கின்றார். இந்த நூல் வெளியிடப்படக்கூடிய இன்றைய தினத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. அந்த தீர்ப்பு பிரதமர் மோடிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய பதஞ்சலி என்ற மருந்து நிறுவனத்தினுடைய நிறுவனர் ராம்தேவ் என்பது அனைவருக்கும் தெரியும். அவருடைய விளம்பரங்களை எல்லாம் நாம் தொலைக்காட்சிகளிலே பார்த்து வருகிறோம். எல்லா வகையான நோய்களுக்கும் என்னுடைய பதஞ்சலி மருந்துகள் நிவாரணி என்று அவர் பேசி வருவார், விளம்பரம் செய்து வருவார். இதை சென்ற ஆண்டு உச்சநீதிமன்றம் கண்டித்து இது போன்ற தவறான விளம்பரங்களை வெளியிடக்கூடாது என்று உத்தரவிட்டது. அதையும் மீறி அந்த விளம்பரங்கள் தொடர இன்று உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கின்ற ஒரு தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு வாசகமும் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பும் ஒத்து போயிருக்கின்றது. உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் பதஞ்சலி விளம்பரம் இதை நிறுத்துவதற்கு, தடுப்பதற்கு ஒன்றிய பாஜக அரசு தவறிவிட்டது என்று சொல்லி என்ன சொல்கிறார்கள் என்றால், the government is sitting with its eyes closed அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரசு கண்ணை மூடிக்கொண்டு இருக்கின்றது என்று. ஆக ஒரு இருண்ட காலத்தில் இந்த நாடு இருக்கின்றது, இந்த ஆட்சியினுடைய நிர்வாகம் இருக்கின்றது என்பதற்கு எடுத்துக்காட்டாகவே இந்த நடவடிக்கை அமைந்திருக்கின்றது. 2 தினங்களுக்கு முன்பு இன்று ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ யுகத்திலே நாம் வாழ்கிறோம். இந்த ஏஐ யுகத்தில் நாமெல்லாம் தேடுவதற்காக பயன்படுத்தக்கூடிய கூகுள் நிறுவனம் அது ஜெமினி என்ற பெயரில் ஒரு ஏஐ டூல், ஒரு ஏஐ சாதனத்தை தயாரித்திருக்கின்றது. இந்த ஏஐ என்றால், இப்போ உதாரணமாக நான் உரையாற்ற இங்கே வர வேண்டும் என்றால், மோடி ஆட்சியின் இருண்ட காலம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு குறிப்பு வேணும்னா